Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய எயிட் ஹண்ட்ரட் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மாருதி சுசுகியில் எயிட் ஹண்ட்ரட் ஏசி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனர். இன்ஜின் வந்து எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. டேங்க் வந்து ரவுண்ட் டேங்க்கு, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தான். டயர் எல்லா டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ஏசி மாடல் வண்டி தான். வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இன்ஜினெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தான கண்டிஷனில் வந்து ரன் ஆகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. மாருதி சுசுக்கியில் எயிட் ஹண்ட்ரட் ஏசி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.